இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
இயேசு கிறிஸ்துவின் இடையினற்ற நாமத்தில் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அநேகர் ஒருவேற அங்கலாய்ப்போடு இருப்பதை பார்க்கிறேன். நீங்கள் தேவனுக்கு பிரியமாக நடக்கிறீர்கள், தசமபாகலாம் கர்த்தர் ஒழுங்காக கொடுக்குறீங்க, ஊழியங்களுக்கு உதவி செய்கிறீங்க, உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன காரியங்களை கர்த்தருக்காக நீங்கள் செய்வதையும் நான் அறிந்திருக்கிறேன், கர்த்தரும் அறிந்திருக்கிறார். நான் மிஷினரிகளை சப்போர்ட் பண்ணுறேன், மிஷினரி பிள்ளைங்களுக்கு நான் ஸ்பான்சர் பண்ணுறேன், சில மிஷினரிகளுக்கு நான் பணம் பிரித்து கூட கொடுக்குறேன். ஆனாலும் என் நியாயம் தேவனிடம் எட்டவில்லை. நான் எதிர்பார்க்கிற பலன் எனக்கு கிடைக்கல, என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல, கர்த்தர் என்னை மறந்து விட்டார் என்று சிலர் அங்கலாய்ப்போடு இருக்கிறதை நான் பார்க்கிறேன். வேதம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் கர்த்தருடைய நாமத்திற்காக, அவருடைய ஊழியங்களுக்காக நீங்கள் பெரிய காரியமானாலும் சின்ன காரியமானாலும் நீங்கள் செய்கிற அன்பின் பிரயாசங்களை, எடுக்கிற முயற்சிகளை மறந்துவிட தேவன் அநீதி உள்ள தேவன் அல்ல. அவர் நீதி உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் மறக்காமல் எல்லாவற்றையும் ஞாபகம் வைத்திருக்கிறார். ஆனால் எனக்கு ஏன் அற்புதம் நடக்கவில்லை என்கிறீர்களா? கொர்நேலி என்று ஒரு இராணுவ தலைவன் இருந்தார். அவர் தேவனுக்கு பயந்தவர், தேவனுக்கு பிரியமாக நடக்கிறவர், எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர், தான தர்மங்களை அதிகமாக செய்கிறவர். ஒரு நாள் தேவதூதன் அவனுக்கு தரிசனமாகி சொன்னான், நீ செய்கிற தான தர்மங்கள் நற்கிரியைகள் தேவ சமூகத்தை எட்டியிருக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, நீங்கள் எடுக்கிற சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் அவருடைய நாமத்துக்காக நீங்க செய்கிற காரியங்கள், சின்ன சின்ன அவருக்கு செய்கிற பணிவிடைகள் கூட, சப்போர்ட்டிங் மினிஸ்ட்ரி கூட தேவ சமூகத்தை எட்டி இருக்கிறது. அவைகளெல்லாம் தேவனுடைய ஞாபக புத்தகத்திலே உங்கள் அக்கௌண்டில் பரலோகத்திலே இருக்கதை நிச்சயமாக நாம் அறியலாம். நீங்கள் செய்கிற நற்கிரியைகள் மாத்திரமல்ல, யோனாவிலே பார்க்கிறோம், ஜனங்களுடைய அக்கிரமங்களும் தேவ சமூகத்தை எட்டி இருக்கிறது. உலகத்துல துன்மார்க்கள் அநேகமா இருக்கிறாங்க, அநேக துன்மார்க்கமான காரியங்கள் நடைபெறுகிறது. இஷ்டம் போல வாழ்றவங்க நல்லா இருக்காங்க அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம்ல. அவங்களோட அக்கிரமங்களும் பரலோகத்தில் அவர்களுடைய புத்தகத்தில், கர்த்தருடைய புத்தகத்தில் அவர்கள் அக்கௌண்டிலே இருப்பதை நாம் பார்க்க முடியும். வேதத்திலே பார்க்கிறோம், எஸ்தர் புத்தகத்திலே ராஜாவை கொலை செய்வதற்கு 2 பிரதானிகள் முயற்சித்தார்கள். இது மொர்தெகாவுக்கு தெரிந்தபடியால் மொர்தெகாய் எஸ்தரிடம் சொல்லி ராஜாவுக்கு அதை தெரியப்படுத்தும்படி சொன்னான். ராஜா விசாரித்து பார்த்து இது உண்மை என்று கண்டு கொண்டான்.
ஆனால் மொர்தெகாய்க்கு உடனடியாக எந்த பலனையும் பிரதிபலனையும் ராஜா செய்யவில்லை. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? மொர்தெகாய் பெயரால் அவைகள் நாளாகம புத்தகத்திலே எழுதப்பட்டது. அதே போல நீங்கள் செய்த நற்கிரியைகளுக்கு பலனை இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காமல் இருக்கலாம், எட்டாக்கனியாக இருக்கலாம், பலனே இல்லை அப்படி கூட நீங்க சோர்ந்திருக்கலாம். அன்பு தேவ பிள்ளைகளை சோர்ந்து விடார்கள். நீங்கள் செய்கிற காரியம் தேவ சமூகத்திலே உங்கள் அக்கௌண்ட்லே எழுதப்பட்டிருக்கிறது. பின்பு என்ன நடந்தது? ஆமான் தேவ பிள்ளைகளை கொலை செய்ய எண்ணினான். மொர்தெகாய்க்கு ஒரு தூக்குமரம் செய்தான். தூக்குமரம் செய்து ராஜாவை இரவிலே பார்க்க வந்தான். ஆனால் அந்த வேளையிலே கர்த்தரே ராஜாவுக்கு தூக்கத்தை வரவிடாமல் பண்ணினார். அந்த வேளையிலே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, ராஜாவுக்கு அரண்மனையிலே நடனமாடுகிறவர்கள் உண்டு, புலவர்கள் புகழ்ந்து பேசுகிற புலவர்கள் உண்டு. அவர்களை கூப்பிட்டு களியாட்டத்தை ஈடுபட்டுக்கலாம். ஆனால் நாளாகம புத்தகத்தை கொண்டு வரும்படி செய்தான். என்னுடைய பள்ளி பருவத்திலே படிக்கும்போது சரித்திரம் என்ற ஒரு புத்தகம் உண்டு. ஹிஸ்டரி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், இப்பொழுது சோசியல் சயின்ஸ் என்று இருக்கிறது. அதிலே கடந்த நாட்களிலே ராஜாக்கள் சண்டை போட்ட காரியங்கள் இருக்கும். பானிபட் போர், சிலுவை யுத்தங்கள், இப்படிப்பட்ட ராஜாக்கள் சண்டை போட்டதுகள் இடம், அந்த ஆண்டுகள் முதற்கொண்டு தெளிவாக சொல்ல வேண்டும். தேர்வில் அதை கேட்பார்கள். அதை தவறாக சொன்னால் ஆசிரியர்கள் எங்களை அடிப்பது கூட உண்டு. ஏண்டா நீங்க சண்டை போட்டு தொலைச்சிங்கன்னு சொல்லி ட்ரை சப்ஜெக்டாக அந்த ஹிஸ்டரியை பார்ப்பது உண்டு. ஆனால் அந்த நாளாகம புத்தகத்தை பார்க்கும்படி சொன்னான். அதில் எழுதியிருந்தது, ராஜாவின் உயிரை காப்பாற்றிய மொர்தெகாய்க்கு ஒண்ணுமே செய்யல. உடனே கேட்டான், என்ன கனம் செய்யப்பட்டது? ஒண்ணுமே இல்லை என்று சொன்ன உடனே அந்த ராத்திரியிலே வந்து யார் தீமை செய்ய, யார் மொர்தெகாய்க்கு தீமை செய்ய நினைத்தார்களோ அவனிடம் வந்து கேட்டு, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை என்ன செய்யலான்னு சொல்லும் பொழுது அவன் தன்னைத்தான் ராஜா கனம் பண்ணுவார் என்று சொல்லி அநேக காரியங்களை சொன்னான். இதை சிற்பத்திலே பார்க்கிறோம். யார் மொர்தெகாவை கொலை செய்ய எண்ணினார்களோ அந்த எதிரி கையினாலேயே ஆடை அலங்காரம் கொடுத்த மொர்தெகாவுக்கு அலங்காரம் செய்து அவன் வாயினாலே ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனிதன் இப்படி செய்யப்படும் என்று சொல்ல வைத்தார். அப்போ ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனிதனுக்கே அவ்வளவு கனம்னா, ராஜாதி ராஜா இயேசு கனம் பண்ண விரும்பினால் உங்களுக்கு எவ்வளவு கனம் இருக்கும். அன்பு தேவ பிள்ளைகளை, நற்கிரிகளை செய்வதற்கு ஒரு நாள் சோர்ந்து விடாதீர்கள். ஏற்ற வேளையிலே கர்த்தர் பதில் செய்வார். எதிரிகள் முன்பதாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதுபோல உங்கள் சத்துருக்கள் மேல் வெட்கத்தை உடுத்து வைப்பார். உங்கள் மேல் உங்கள் கிரீடம் பூக்கும். கிரீடம் என்பது கனம் உள்ளதா? ராஜாவுக்கு கனம் அந்த கிரீடம் தான். அதே போல உங்களுக்கு ஒரு கனத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்கள் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்து வைப்பார்.
சத்துருக்கள் முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணிவிடுவார். சோர்ந்து விடாதீர்கள். மாத்திரமல்ல, அது எப்பொழுது நடக்கும் என்றால் கர்த்தர் சகலத்தினையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு வேளை உண்டு. கர்த்தர் உங்களை பயன்படுத்த ஒரு வேளை உண்டு. கர்த்தர் உங்களை கனம்படுத்த ஒரு வேளை உண்டு. கர்த்தர் உங்களை உபயோகிக்க ஒரு வேளை உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஒரு வேளை வைத்திருக்கிறார். வேதத்திலே பார்க்கிறோம், யோசேப்பு சொப்பனக்காரனாக இருந்தான், வெளிப்பாடுகள் பெற்ற மனுஷனாக இருந்தான், சொப்பனங்களுக்கு இன்டர்பிரிட்டேட் பண்றவனாக இருந்தான். அவன் சிறைச்சாலையிலே அடைப்பட்டிருக்கும் பொழுது பான பாத்திரக்காரனும் பேக்கரும் தவறு செய்து சிறையில் அடிக்கப்பட்டு ஒரே நாளில் சொப்பனம் கண்டார்கள். அந்த வேளையிலே இவன் சொன்னான், சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிறது தேவனுக்குரியதில் என்னிடத்தில் வாருங்கள் சொல்லி சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னான். பழைய கடந்த கால கசப்பான அனுபவங்களெல்லாம் நினைச்சு, நான் சொப்பனம் சொன்னதுனால தான் எனக்கு ஜெயிலில் இருக்க எல்லாரும் விரோதித்தானுங்கள், இனிமே நான் வந்து இப்படிப்பட்ட காரியங்கள் செய்ய மாட்டேன்னு சொல்லலை, அதையெல்லாம் மறந்துவிட்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நன்றி கெட்ட உலகத்தில் நாம் நன்றியாக இருக்கும்படியா பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகாதீர்கள் தேவ பிள்ளைகளே. அவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னபடியே நடந்தது. உங்களுக்கு இந்த காரியம் பலித்து மறுபடியும் உயர் வரும்போது என்னை நினைத்துக்கொள் என்று அவன் சொன்னான். ஆனால் அவன் மறந்து விட்டான். 3 நாளில் மறக்க முடியுமா? சரி, அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை, அவ்வளவுதான், ஜெயில தான் இருக்குன்னு சொல்லி ஒருவேளை நம்பிக்கை இழந்த நிலையில இருந்திருக்கலாம். ஆனால் ராஜா ஒரு சொப்பனம் கண்டான், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவர் யாருமே இல்லை. அந்த வேளையில் மறுபடி அவனுக்கு பான பாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வந்தது. 3 நாளில் மறந்த காரியம் 2 ஆண்டு கழித்து அவன் ஞாபகத்துக்கு வந்தது. கர்த்தர் அப்படி ஏற்ற வேளையிலே செயல்படுகிறார். ஒருவேளை 3ஆம் நாளில் அவன் இப்படிப்பட்ட ஒரு அடிமையாக இருந்த ஒருத்தன் எனக்கு இந்த மாதிரி இன்டர்பிரேன்னு சொன்னா, ஒருவேளை எகிப்திலிருந்து அவனை சிறைச்சாலைந்து விடுவித்து அவனை கானான் தேசத்திற்கு அழைத்து கொண்டு போயிருக்கலாம். தேவ திட்டம் நிறைவேறாது. ஆனால் ஏற்ற வேளைக்காக கர்த்தர் காத்திருந்தார். அந்த வேளையிலே ராஜா கண்ட கனவுக்கு அவன் அர்த்தம் கூறினான். ஒரே நாளிலே உயர்த்தப்பட்டான். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு ஒரு வேளை வைத்திருக்கிறார். உங்களை பயன்படுத்த ஒரு வேளை வைத்திருக்கிறார். உங்களை கனம் பண்ண ஒரு வேளை வைத்திருக்கிறார். அது கர்த்தர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருப்பீர்களா? உங்களை சத்துருக்கள் முன்பதாக ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணுவார். ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபை பின்தொடரட்டும். உங்கள் வாழ்நாளெல்லாம் நன்மை கிருபை பின்தொடரும்படி செய்வார். தேவ நாமம் உங்களில் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.